வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பீகாரில் நடப்பது என்ன? அதாவது வந்து அங்கே வந்து சிசிடிவி கேமரா ஆஃப் ஆகுது. இவிஎம் மிஷின் வச்சுட்டு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா ஆஃப் ஆகுது. கேட்டால் பவர் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா லாரி வருது. அந்த லாரி அங்கே வரலைங்க, பக்கத்தில் வந்து வேலை செய்கிற லாரி தெரியாமல் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுரா சிராஜ் பா சிராக் பாஸ்வான் சிராக் பாஸ்வான் கட்சியை சேர்ந்த எம்பி, அவருடைய பொண்ணு அவங்க ஒய்ஃபு எல்லாரும் ஓட்டு போட்டுட்டு வெளியில் வராங்க. அந்த பொண்ணு முதல்ல ரைட் ஹேண்டை காட்டுது, அதில் இது இருக்குது, மை இருக்குது. அவங்க அப்பா அப்படி கண்ணை காட்டினோடனே லெஃப்ட் ஹேண்டை காட்டுறாங்க, அதுலேயும் மை இருக்குது. தேர்தல் ஆணையம் சொ கே கேட்டதுக்கு இல்லைங்க தெரியாமல் மை வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த கைக்கு வச்சாங்க அப்படின்னு. இப்படி ஒட்டுமொத்தமாக பல குளறுபடிகள் இருக்கும்போது எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், இவ்வளோ டெக்னாலஜி இன்றைக்கி வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிறாங்க, இவிஎம் மிஷின் வைக்கக்கூடிய இடத்துல எப்படிங்க சிசிடிவி கட் ஆகும் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து வெகுஜன மக்கள்கிட்ட ராகுல் காந்தி சொல்கிறது எடுபடுது. இன்னொன்று ராகுல் காந்தி சொல்கிறார், இவ்வளவு நீங்கள் பண்ணாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு. இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா கடைசி நேரத்தில் வாக்குப்பதிவு நடக்கும்ல, அதில் மகாராஷ்டிராவில் ஒரு நாலு சதவீதம் வாக்கு உயர்ந்தது. எப்படின்னா, இந்த ஆறு மணிக்கு மேலே நிற்கிறவங்களெல்லாம் கியூ கட்டி விடுவாங்க, நம்மளே பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு பாயிண்ட் ஃபைவ் இப்படி இருந்தால் பரவாயில்ல, நாலு சதவீதம் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் வாக்குகள் போட்டாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் பீகார் தேர்தலில் நூற்றி இருபத்தோரு தொகுதிக்கு நடைபெற்ற தேர்தல்லையும் நாலு சதவீதம் இன்றைக்கி வந்து அந்த வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பிஜேபி தன்னுடைய தில்லுமுள்ளுகளை ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறத வெகுஜன மக்கள் நம்புகிறாங்க. என்னங்க சிசிடிவி ஆஃப் ஆகுது, லாரி வந்து தப்பாக போகுதுங்கிறீங்க, என்னங்க நடக்குதுன்னு நமக்கு ஒன்றுமே புரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய பதினொன்றாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்? இந்த பதினொன்றாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தல் வந்து சீமஞ்சல் ரொம்ப முக்கியமான மாவட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் நாற்பத்தேழு சதவீதம்லாம் இருக்காங்க. இந்த தடவை ஓவைசி அங்கே நிற்கிறாங்க. போன தடவை ஓவைசி நின்று ஒரு அஞ்சு இடம் கைப்பற்றினாங்க. ஓவைசி இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியுடைய வெற்றியை தடுக்குமா, அதில் உள்ள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் விரிவாக ஒரு கட்டுரையும் போட்டிருக்காங்க. நம்ம அதை பற்றியும் பேச போகிறோம். நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ தில்லுமுள்ளுகள் பிஜேபி பண்ணுறதை பார்க்கும்போது பிஜேபி ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது எல்லாத்தையும் மீறி ராகுல் காந்தி மறுபடியும் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறார். நேற்று முப்பத்தாறாவது பிறந்தநாளை கொண்டாடிய தேஜஸ்வியும் சொல்கிறார், நாங்கள் தான் கண்டிப்பாக ஜெயிப்போங்கிறாங்க. இந்த வில் பவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நடப்பது என்ன? இன்றைக்கி வைசாலி தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு இவிஎம் சென்டரில் வந்து இந்த சம்பவம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆனால் வெளியில் பார்க்கக்கூடியவங்க ஆர்ஜேடி கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஆர்ஜேடியில் ஒரு எம்பி சொல்கிறாரு, எட்டு இடத்துல இவங்க வந்து அந்த தில்லுமுள்ளு வேலை பண்ணுறாங்க, அப்படியே இருந்தாலும் தோக்குங்கிற மாதிரி அவர் ஒரு கணிப்பு சொல்கிறாரு. என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. பீகாரில் நடப்பது என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
தொடர்ச்சியாக பீகாரை பற்றி வர செய்திகள்லாம் கவலை அளிக்கக்கூடியதை விளைவிக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், எஸ்ஐஆர் அப்படின்னு போட்டு அந்தந்த ஏரியாவில் இருக்க கவர்மெண்ட் வந்து எப்பயாரை நீக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. பிஜேபி ப பண்ணாத தெல்லு முள்ளுனால பிஜேபி பண்ணக்கூடிய கட்சி தான். அப்படிப்பட்ட பிஜேபி இன்றைக்கி பலவிதமான சர்ச்சைகளுக்கு ஆளாயிருக்கு. அது குறிப்பாக ஒன்று நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருடைய குருமி சமூகம் அவரை கைவிட்டது அப்படிங்கிறது தான் முதல் கட்ட தேர்தலை நம்ம நம்ம பார்க்க வேண்டிய அம்சம். ஏன்னா குருமி இன மக்கள்கிட்ட வந்து பெரும்பாலும் அந்த கேட்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஜாதி சங்கமே அவங்க வந்து நிதிஷ்குமார் அப்படிங்கிறவங்க வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி ஏமாத்துது அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதனால் குருமி சமூக மக்கள் இவங்களுக்கு கைவிடுறாங்க ஒன்று. இன்னொன்று, சீமாஞ்சல் பகுதியை சேர்ந்த இஸ்லாமியர்கள் ஒட்டுமொத்தமாக அதில் நிறைய பேரை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இன்டர்வியூ எடுக்கும்போது, சார் நாங்கள் வந்து ஓவைசிக்கு போடுவோம், ஏன்னா இஸ்லா இஸ்லா ஓவைசியில் இஸ்லாமியர் நிற்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி அவங்களும் இஸ்லாமிய கேண்டிடேட் நிறுத்துகிறாங்க, பிஜேபி வேறு ஒரு கேண்டிடேட் நிறுத்துது. என்ன நடந்திருக்குது இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசாருதீன் ஓவைசி ஐஏ ஜேஏஎம் அவங்க நிற்கிற கேண்டிடேட்டுக்கு கொஞ்சம் முஸ்லீம் ஓட்டு போகிறதுனால இந்த முஸ்லீம் தோற்று போயிடுவார். அப்போ என்னென்னா முஸ்லீம்கள் அதிகமாக இருக்க ஏரியாலே பார்த்தா பிஜேபி ஜெயிக்கும். பிஜேபி என்ன சொல்லும் பார்த்தீங்களா, இஸ்லாமியர்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த தடவை ரொம்ப தெளிவாக டெய்லர் கடை வச்சிருக்க ஒரு தம்பி சொல்கிறாரு, இல்லைங்க போன தடவை நான் வந்து ஜேஎம் இவங்களுக்கு தான் அசாருதீனுக்கு தான் ஓட்டு போட்டேன், இந்த தடவை ஓட்டு போட மாட்டேன், ஏன்னா இது வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், இவருக்கு போடுற ஓட்டு வேஸ்ட்டாக போயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் பிஜேபியோட பி டீம் இவர் அசாருதீனுங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்காங்கிறதான் பார்க்க முடியுது. அதனால் சீமாஞ்சல் பகுதியில் இந்த தடவை வந்து பெரிய எண்ணிக்கையில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். அதையும் தாண்டி யாதவர்கள் இஸ்லாமியர்களை தாண்டி கோரி இன மக்கள் கிட்டத்தட்ட பதினாறு பேருக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. இப்போ அங்கே கோரி இன மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அளவுக்கு எங்களை வந்து இந்தியா கூட்டணி கடந்த காலத்தில் கொடுக்கல, போன தடவைலாம் அஞ்சோ ஆறோ தான் கொடுத்தார், இந்த தடவை பதினாறு சீட் அப்படிங்கும்போது அந்த இன மக்கள் தங்களுடைய விசுவாசத்தை காட்டக்கூடிய நேரம் இதுன்னு பார்க்குறாங்க. இதனோடு சேர்ந்து மால்வா சமூக மக்களும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மால்வா சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாக மா மால்வா சமூகம் அப்படிங்கிறது இபிசி மீனவர்கள் இருக்கக்கூடிய இடம், அவங்க இந்த தடவை தங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும்னு அவங்களும் உள்ளே வராங்க. இஸ்லாமியர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்குறாங்கிறாரு. அப்புறம் சஹானி எஸ்டம்லி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு அவருக்கும் துணை முதல்வர் பதவி கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. பட்டியலினத்தை சேர்ந்தவருக்கும் துணை முதல்வர் பதவி கொடுப்போன்னு தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேஜஸ்வி அறிவிச்சது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சிராக் பாஸ்வானுக்கு போகக்கூடிய பல வாக்குகள் இந்த பக்கம் விழுந்திருக்கு. அதனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம தேஜஸ்வி நினைக்கிறது என்னென்னா, இந்த தேர்தலை நம்ம ஜெயிக்கணும். அதனால் இப்போ போய் நம்ம வந்து துணை முதல்வர் கொடுக்க மாட்டோம், அதை கொடுக்க மாட்டோம், இதை கொடுக்க மாட்டேன்னு வீம்பு பிடிச்சிட்டு இருந்தால் வேலைக்காகாது. அதனால தான் பல இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த கேண்டிடேட் கூட கொஞ்சம் முரண்பாடாக இருந்தாலும் அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காரு, அவர் ஜெயிக்கணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஆர்ஜேடியில் இருந்து அமைச்சராக இருந்த ஒருத்தர் வந்து போன தடவை வந்து பிஜேபிக்கு போயிட்டார். பிஜேபி அவருக்கு சீட்டு கொடுக்குது, சீட்டு கொடுத்து அவர் தோத்துட்டார்.
ஆயிரம் ஓட்டில் தான் தோக்குறாரு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து அவருக்கு வந்து இந்த தடவை சீட்டு கொடுக்கல. அவரை கூப்பிட்டு இன்றைக்கி தேஜஸ்வி சீட்டு கொடுக்குறாரு. தனக்கு துரோகம் செஞ்சவர்னு பார்க்கல, அவர் தான் ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட். போன தடவை ஆயிரம் ஓட்டில் தான் தோற்றுருக்கார், அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. இப்படி தேர்ந்தெடுத்த, அதாவது நிர்வாக குழுவில் கூட பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஆர்ஜேடி அப்படின்னா யாதவர்கள் தான் அப்படிங்கிறத உடைச்சி ராஜபுத்திரர், பிராமின், பூமிகார் எல்லாத்துக்கும், கோரிமின மக்கள், இப்படி எல்லாம் குஸ்வாகா இன மக்கள், குர்மி இனத்துக்கு கூட கொடுத்துருக்காரு. இப்படி எல்லாத்துக்கும் சரிசமமாக கொடுத்துருக்கிறது வந்து இந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து எப்படி வந்து யூபியில் நம்ம முலாயம் சிங் அகிலேஷ் யாதவ் பண்ணாரோ அதே பாணி தான் கண்டுபிடிச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கோம். இந்த தடவை இந்தியா கூட்டணி ஜெயித்தால் அதனுடைய பெருமை எல்லாமே இன்றைக்கி தேஜஸ்வி தான் சாரும். அவர் நிற்க வைத்த வேட்பாளர்கள், நீங்கள் ஆயிரம் விஷயம் சொன்னாலும் அவர் நிற்க வைத்த வேட்பாளர்கள் ஒவ்வொன்றும், அதாவது என்னென்னா தேஜஸ்வி நிற்க வைக்க வேட் வேட்பாளர் நூறு பேர் நிற்க வச்சிருக்காருன்னா அதில் தொண்ணூறு பேர் சூப்பர். பிஜேபி நிற்க வச்ச வேட்பாளர் ஒரு நூறு பேர் நிற்க வச்சாங்கன்னா அதில் ஐம்பது பேர் தான் சூப்பர். அதுதான் இன்றைக்கி தேஜஸ்விக்கு ஒரு பெரிய ஒரு பலம். ஏன்னா லோக்கலில் நீங்கள் என்ன தான் பிரச்சாரம் மோடி அமித்ஷா பண்ணால் கூட இவங்க பலம் இருக்குது பாருங்கள். அந்த அந்த வேட்பாளர் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வேட்பாளருக்காகவே நாங்கள் ஓட்டு போடுவோங்கிற மாதிரி மக்கள் சொல்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி சிறப்பு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நேற்று பிரியங்கா காந்தி அவர்கள் பேசியதாகட்டும், ராகுல் காந்தி பேசியதாகட்டும், இதெல்லாம் வந்து உண்மையிலே பிரச்சாரம் அப்படிங்கும்போது இந்த தடவை வந்து இந்தியா கூட்டணி நல்லா தான் பண்ணியிருக்காங்க. மேட்ரே இல்லாமல் நம்ம மோடியும் அமித்ஷாவும் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த இந்துக்களை அவமானப்படுத்திட்டாங்க, தமிழர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள் தமிழர் பீகாரை வந்து கேவலப்படுத்துகிறாரு, அது வந்து இந்தியா கூட்டணியில் இருக்குது, சனாதனத்தை, இதெல்லாம் எடுபடாது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வந்து பீகாரை அவமானப்படுத்திட்டாருன்னு அங்கே போய் பேசுகிறாரு, அது மக்கள்கிட்ட எடுபடாது. ஏன்னா மேட்ரு இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி அந்த லாரி பூந்தது பெரிய மேட்ரு. அந்த லாரி எப்படி பூந்தது? இப்போ வைசாலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து சிசிடிவி கட் ஆகுது, எட்டு பூத்தில் கட் ஆகுது. எட்டு பூத்தில் கட் ஆகுது அப்படிங்கும்போது சிசிடிவி ஏன் கட் ஆகுதுன்னா பவர் ஃபெயிலியருங்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்தில் பவர் ஃபெயிலியர் ஆகுமா? நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் பீகாரில் என்ன தான் நீங்கள் ஆட்சி பண்ணிகிட்ருக்கீங்க? கேட்டால் நிதிஷ்குமார் ஆட்சியில் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோங்கிறீங்க, இதான் நீங்கள் பண்ண லட்சணமாங்கன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? பவர் ஃபெயிலியர், சரி பவர் ஃபெயிலியர் ரைட் சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாரி உள்ளே போயிட்டு வருது, லாரி உள்ளே போயிட்டு வருது, என்னங்க வந்ததுன்னு கேட்டால் ஆர்ஜேடி கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை வரும்போது இவிஎம் மிஷினை ஏற்றிட்டு வந்தாங்கன்ட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அவசரமாக விளக்கம் கொடுக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஓ இல்லை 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 பக்கத்து பில்டிங்க்கு வந்து ஏதோ இறக்கிறதுக்கு வந்த லாரி தெரியாமல் இடம் மாதிரி உள்ளே வந்துருச்சுன்னு. தெரியுமா தெரியாமல் இடம் மாதிரி உள்ளே வந்துச்சுன்னா வெளியில் பாதுகாப்புக்கெல்லாம் போலீஸ் இருப்பாங்களேங்க, எப்படிங்க உள்ளே வந்துட்டு வெளியில் போகிறாங்க, ரிவர்ஸ் எடுக்க கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் என்ன ஒன்றுமே புரியல நமக்கு. இதெல்லாம் என்ன பதில், என்ன பண்ணுறாங்க? அப்புறம் இன்னொரு வீடியோ பெரிய அளவுக்கு வைரலாக இருக்கு. நம்ம முதலே சொன்ன மாதிரி அந்த சிராக் பாஸ்வான் கட்சியை சேர்ந்த எம்பி அவங்க பொண்ணு வந்து ரெண்டு இப்படி காமிக்குது, அப்புறம் அவங்க அப்பா இப்படி பார்த்தோன்னே இப்படி காமிக்குது, இப்படி காமிக்குது. இது ரெண்டு கையிலையும் எப்படி போடுவாங்க? அப்போ பல இப்போ எஸ்ஐஆர் நீங்கள் சொல்கிறீங்க, என்ன தான் எஸ்ஐஆரை பண்ணீங்க? இப்படி பலவிதமான குழப்பங்களுக்கு மத்தியில் நம்ம இப்பயும் சொல்கிறோம். நம்ம மோடி வந்து சொல்கிறாருல, அறுபத்தஞ்சி சதவீதம்னு எதிர்கட்சிகள் கலங்கி விட்டார்கள், நான் மீண்டும் பீகாருக்கு வருவேன் ஆட்சியில், ஏதாவது நம்ம பதவியேற்பு விழாக்கு அப்படின்ட்டு. அவர் வந்து என்னென்னா இப்போ அப்படி தானே பேசி ஆகணும். அறுபத்தஞ்சி சதவீதம் போலானதுங்கிறது இன்றைக்கி இந்த கவர்மெண்ட்டு முதல்ல ஒழியணும் அப்படிங்கிறதுக்காக போட்ட ஓட்டா, இவர்கள் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்கன்னு பண்ண ஓட்டா அப்படிங்கிறது பதினாலாம் தேதி தான் தெரிய வரும். அதுக்கு நடுவில் ராகுல் காந்தி பேசுகிறதையும் நம்ம பார்க்குறோம், தேஜஸ்வி பேசுகிறதையும் பார்க்குறோம், அதில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. எது உண்மை நிலவரம் தெரியல. ஆனால் இன்றைக்கி பி பீகாரை பொறுத்த வரைக்கும் ஜாதி அரசியல் அப்படிங்கிறது எப்பயுமே எடுபடும். அது இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் இன்ஜினியரிங்கில் பண்ணதில் எப்பயுமே நம்ம அமித்ஷா நல்லா பண்ணுவார். இந்த தடவை அந்த பேரை வந்து நம்ம தேஜஸ்வி தட்டிட்டு போயிட்டாருன்னே சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அலி தொகுதி, அந்த அலி தொகுதியில் அந்த தாக்கூர் அந்த அம்மாவை நிற்க வச்சுருக்காங்க பிஜேபி. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு. அந்த சின்ன பொண்ணு அவங்க மேடையில் ஏறி நின்ன உடனே பிஜேபியில் இருக்க ஒருத்தர் அந்த தலப்பாகை, அவங்க அந்த ஏரியாவோட தலப்பாகை, அந்த தலப்பாகையை எடுத்து வச்சுட்டு இனிமேல் நமக்கு தலப்பாகை அடையாளம் அல்ல, வைசாலி தாக்கூர் தான் அடையாளம் அப்படிங்கிறாங்க. வெகுஜன மக்கள் வந்து நிறையா பத்திரிகையில் எழுதுகிறாங்க, இது ரொம்ப மோசம், அதாவது நம்மளுடைய பாரம்பரியமான தலப்பகையை எடுத்துட்டு ஒரு இன்ஸ்டா ப பிரபலத்துக்கு போய் அந்த கிரெடிட்டை கொடுக்குறீங்க அப்படின்ட்டு மக்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கார்கள். இந்த சின்ன பொண்ணு போய் எப்படி நமக்கு எம்எல்ஏ உள்ளே போய் என்ன பேச போகுது, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட தெரியும், இது போய் எம்எல்ஏ நிற்க வைக்கிறாங்களே அப்படின்ட்டு அந்த தொகுதியில் அவங்க தோக்க போகிறாங்க. அலிநகரில் எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி வேட்பாளர் தோப்பாங்க, இப்போயே நம்ம சொல்கிறோம். இப்படி பலவிதமான குளறுபடிகள் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிராக் பாஸ்வான் அவர் இந்தியா கூட்டணியை மோசமாக போவதற்கு அது ஒரு மிக மிக காரணம் அவருக்கு கொடுத்த இருபத்தெட்டு தொகுதி. அதனால் இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது அடித்து பிடிச்சி ஜெயிச்சிருங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். வரக்கூடிய விஷயங்கள் அப்படி வருது. ஆனால் பெரும்பான்மையான கருத்து கணிப்பில் பார்த்தா பீகாரில் வந்து பிஜேபி ஜெயிக்குங்கிற மாதிரி ஒரு எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நெக் டு நெக் ஃபைட்டு அப்படிங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை நெக் டு நெக் ஃபைட் இருக்குமாங்கிறதே ஒரு பெரிய சந்தேகம். ஒரு பெரிய அலை அடிக்குதுன்னு தான் உணர்றோம். எந்த பக்கம் இருந்தாலும் ஒரு பெரிய அலை அடிக்கும்னு தான் நம்ம நினச்சிட்டு இருக்கேன். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.